பக்கத்துல இப்படி தான் முட்டை முட்டி முட்டி வாரு.
அம்மானு
முட்டி முட்டி வாரு. நான் நான் முட்டை கதையெல்லாம் காய்ச்சி கொண்டு போறேன், நீங்க தமிழ்
எனக்கு சொல்லு, பிரெஞ்சில் சொரியன்ற என்ன சொன்ன நீ சொல்லு. சொல்றா சொல்.
திரை ஓந்தி
புரைய வந்தியா புரைய வந்தியா என்ன புரையன்றத எனக்கு என்ன தெரியல.
என்ன ஓந்தியோ
லெக்ஸி கிரவுண்ட்லையும் நடக்குது, நேற்று நடந்தது இன்றைக்கு என்னன்னு தெரியாது. நாங்கள் வந்து வெளியில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு உள்ளுக்கு இருக்கிற கடைகளில் வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி எங்களுக்கு செட் ஆகலை இருந்தெல்லாம். நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு எல்லாம் வந்துடுது. பொமஸ் ஆர்டர் பண்ணாங்க. ஆனால் சிக்கன் வந்துருக்கு, கிறிஸ்பி சிக்கன். ம் நல்லா இருக்கு பொமஸ். ஓகே, வணக்கம் நண்பர்களே. நாங்கள் இப்போ வந்து எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ரீட் ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்கிற ஒரு இடத்துல, அதாவது Lausanne நிற்கிறோம். இங்கே வந்து எங்களுடைய உறவு என்ன நண்பன் தான் இவரும் வந்து என்னோட சுவிஸுக்கு அந்த காலத்துல இருந்து கனகாலமாக என்னோட தான் இருக்கிறார். இப்போ ஆள் இந்த நாட்டில் இல்லை, போர்த்துகல்ல இருக்கிறார். அவற்றை அடியே வந்து போர்த்துகல் தானே இந்த இது போர்த்துகீஸ் போர்த்துகீஸ் அடிதான்.
யா போத்துங்க.
இப்போ ஆள் அங்கே இருந்து திருப்பி இங்கே வேலைக்காக வந்திருக்கிறார். இங்கே வந்து லவ்சாலில் வந்து இங்கே கதைக்கிற மொழி வந்து பிரெஞ்சு, நாங்கள் கதைக்கிறது வச்சு எல்லாமே காம்ப்ளிகேட்டாக கிடக்கு. சொல்லு பிரெஞ்சில் சொரியன்ற என்ன சொன்ன நீ சொல்லு. சொல்றா சொல்.
திரை ஓந்தி
புரைய வந்தியா புரைய வந்தியா என்ன புரையன்றத எனக்கு என்ன தெரியல.
என்ன ஓந்தியோ தெரியாது.
நல்லா இருக்கும். அவ்வளோ அவ்வளோ மக்கள் வந்து பார்த்தீங்களா என்ன சொன்னால் நிறைய பேர் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க.
இன்றைக்கு தான் கடைசி இது.
சூப்பராக. இந்த பதினஞ்சு நாளாக இந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருந்தது. இன்றைக்கு வந்து கடைசி நாள் சனிக்கிழமை வந்து அப்போ இன்னுமே அதிகமான மக்கள் வந்து ஒரே என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்குது. இங்கே இன்னொரு விஷயம் வந்து யார் இன்றைக்கு வந்த நடிகர்
நான் அரவிந்த் சாமி.
ஆ அரவிந்தசாமி சார் வந்து இன்றைக்கு இந்த இடத்துல வந்து நின்றவராம். ஆள் விசிட் பண்ண வந்திருக்கிற சுவிஸுக்கு. அந்த இடத்துல இந்த ஏரியாவுக்கும் வந்து நண்பனை சந்திச்சு நண்பனோட ஃபோட்டோ எல்லாம் எடுத்துச்சு, நண்பன் அவரோட ஃபோட்டோ எல்லாம் எடுத்து இங்கே வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவலை என்ஜாய் பண்ணிட்டு அவரும் போயிருக்கிறார். அவரை சந்திப்ப மாட்டா சந்திக்க முடியல கிடக்கு. நான் கூட்டினே காட்ட மாட்டியா?
இல்லை, அவரை முடியவே பார்க்கவே முடியாது.
ஏ அப்படியா? சரி, நாங்கள் தொடர்ந்து அப்படியே இந்த கடைகளில் போய் சாப்பிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணி மிச்ச விஷயங்களை அப்படியே பார்ப்போம்.
எவ்வளோ மக்களை இங்கே காணக்கூடியதாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? போயிட்டானோ போயிட்டாலோ உண்மையாவோ?
போயிட்டான்.
நம்ப முடியாது கிடக்கு. என்ன பண்ணுது என்ன பண்ணுது? கீரி மீன் பொரியலோட வந்திருக்கிறார் பெஸ்ட்டுக்கு. இது ஒரு கிரில்.
வணக்கம்,
வணக்கம், நல்லா இருக்க.
எப்படி இருக்கீங்க?
நீங்க என்ன கண்டுபிடிச்சீங்க?
இருக்கிறேன் இருக்கிறேன். நீங்க? நான் அந்த பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேனே.
அரிசியா?
ஆள் கேமராவோட சுத்தி ஆறாது, கேமராவோட சுத்தாது பார்த்தேன். என்ன சும்மாவா இல்லை யூடியூப் சும்மாவா?
என்னண்டு இதோ ஏ யூடியூப்ல வருமா?
ஆ போடுறதா? என்ன இதெல்லாம்?
என்னண்டு வண்டியோ?
என்ன வண்டி அது?
வண்டி அம்மான வண்டியை குறைக்கலாம் கிடக்குது.
வய
எல்லாருக்கும் கவலை இந்த வண்டியை பார்த்துதான்.
வயசு போயிட்டு தானே. நான் ஒல்லியா இருந்த மாதிரி இருந்து இப்படி போயிட்டு உடம்பு.
உண்மையாவோ? சரியா சரியா வெளிச்சா தான் இருந்தான். அந்த வாரான எனக்கு பின்னுக்கு ஒருத்தன் சுவிஸுக்கு நானும் அவனும் தான் வந்தனாங்க.
ஆ
அவனை கேட்டு பாருங்க தெரியும், நான் வர இவ்வளவா தான் வந்தேன் சுவிஸுக்கு வரைக்குள்ள. இப்ப இருக்கிற இது ஓ என்ன தனியா வந்தது.
நான் பா நான் பார்த்ததுக்கு எவ்வளோ. ஆ தனியா தனியா ரெண்டு பேர் ரெண்டு பேர் நிற்கிறேன்.
ஓகே.
நான் இப்போ தனியாக நிற்கிறேன்.
ஆ இவ அங்க வீடு அங்க பக்கத்துலையா?
ஃபோன் பார்த்தா நிற்கிறேன். எனக்கு இங்கே பக்கத்தில் கண்டோன் ஒன்றரை மணி நேரம் தானே.
ஆ ஒன்றரை மணித்தியாலமா? என்னத்துல போகணும்?
ஆ ட்ரெயின் தான்
ட்ரெயின்லையோ? ஆ ஓகே ஓகே.
பக்கத்தில்.
ட்ரெயின் இருக்கா உங்களுக்கு இரவுக்கு போறதுக்கு?
ஆ
இரவுக்கு போறதுக்கு ட்ரெயின் இருக்கா?
இரவுக்கு இல்லை, இப்போ இருக்காது.
ஆ அப்போ விடிய தான் போகணும்.
அப்படியே போகணும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
மூன்று மணிக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே,
வாங்களேன். எங்கே போகிறீங்க?
பொடி நிற்கிறேன். ரெண்டு பேர் ரெண்டு பேர் நிற்கிறாங்க.
பொடியை நீங்கள் போக போகிறீங்களா?
ஓகே, போயிட்டு வா.
ஓகே ஓகே. அப்போ நீங்கள் சரி சரி இடையில சந்திப்போம் என்ன?
சுமார் ஒன்று அடிச்சு வாங்க.
Okay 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 bye. சரி சரி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இன்னும் ஒரு நண்பன் ஒரு ஆள் இடையில கண்டுட்டாரு. இப்போ கண்டுட்டு ஆளோடைய கேட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மியூசிக் நடக்குது. இதுகளுக்குள்ள எல்லாம் போய் நிற்க இயலாது. உங்களை பார்த்தீங்களா பழைய சாமான் சாப்பாடு. தம்பி நீங்க எப்போ குடும்பம் இல்லை வண்டிகளோட தெரியுது யார் செய்யுது? திடீரெண்டு வண்டியோட தெரியுது யார் செய்யுது?
வார வழியில வந்து தூக்கியாச்சு.
வண்டி பிள்ளையோட இருந்ததோ இல்லை தனியா வண்டியில? அல்ல இல்ல பிள்ளையோட விட்டுட்டு போக இல்லையா? பிள்ளையோட விட்டுட்டு போனா திருப்பியோ?
போக மாட்டேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபெஸ்ட் நடக்கிற இடத்துலயே வந்து உடனே உடனே கிளீனிங் நடந்துட்டு இருக்குது. குப்பை எல்லாமே வந்து அதுக்குரிய டீம் வந்து ஒழுங்குபடுத்தி எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போகிறாங்க அந்த வீடுக்கு. நல்ல ஒரு விஷயம் வந்து உடனே உடனே க்ளீன் ஆகிடும் வந்து இந்த இடங்கள் வந்து.
சமூக சேவை செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
சமூக சேவை அவைக்கு சம்பளம் இல்லையோ?
இல்லை, கிரீன் டீம்.
ஏன் க்ரீன் டீம்னு சொன்னால் ஃப்ரீயோ?
ஓ, அந்த பச்சை நிறமான அந்த
கொடுக்க மாட்டணுமா காசு? அது மரமும் பச்சையாக தான் கிடக்குது.
அதான் அந்த கிரீன் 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 பச்சை பச்சை கலர் டீமாம்.
ஓ க்ரீன்டா பச்சை. ஓகே, பச்சை என்றால் காசு கொடுக்கக்கூடாது உனக்கு.
ஆ
இது நானும் ஷர்ட்டு பச்சையாக தான் போட்டிருக்கேன். ஆனால் காசு தான் தந்தேன் உங்களுக்கு.
சரி, இது ப இது பச்சை இல்லை மாத்தியா, இது ஒரு
இது வந்து அப்போ இருட்டுக்குள்ளே கொஞ்சம் இதாக தெரியுதா? நான் பச்சை தான்.
அப்ப எனக்கு கண் பழுதா போயிட்டு போல இருக்கு.
நீங்கள் என்ன சொல்றீங்க இதை பற்றி, கிளீனிங்கை பற்றி?
நான் நான் ஃபுல்லா
சம்பவம் இது நல்லா இருக்குது. இது என்ன ஜெய் அவர் என்ன கூட்டில் அடைச்சாச்சோ? அந்த சூல வந்து அடைச்சி வச்சிருப்பாங்க தெரியுமா சிங்கம் புலிகளை, அத மாதிரி ஆள் இருக்குது. என்ன ஒண்ணு தெரியுது பாக்கி ஏன் கருவாடு ஒண்ணு தெரியுது?
கருவாடு கல்லு வாங்க, பனங்கல்லு, பன பனங்கல்லு பனங்கல்லு,
இது வந்து இது இது வந்து நீ ஊர்
இது பனங்கல்லும் ஊர் பனங்கல்லும், இது கருவாடு
கப்பெல்லாம் கொண்டு வந்து இல்ல பணம் கல்லு சரி ஊர்ல திரிகிற மாதிரியே ஷாப்பிங் பேக்கோட திரிகிறா.
கப்புவல்.
இது சுவிஸ், இது வந்து சுவிஸா?
ஓ சுவிஸ் தான் சரி சோபி கொண்டு போயில.
இது
அப்ப சோபி பேக்க தடையா இங்க?
கொண்டு கொண்டு போகலாம். நீ கொண்டு போறத பார்க்க எப்படி தெரியுமா கிடக்குது? நீ கரவ கரவாட்டு பொரியலோடையும் ஷாப்பிங் பேக்கோட போ, பக்கத்தால போறவன் விலத்தி விட்டுட்டு என்ன சொல்லுவா பண்ணப்ப?
ஓ சொல்லுங்க. ஓ ஓ கருவாடு இல்ல, இது மீன் பொரியல்.
ஏற்கனவே எங்களுக்கு ஒரு பேர் ஒன்று இருக்குது இங்க, சோத்து சோத்து கூட்டம்.
சோத்து ஓண்டா நீங்க தமிழாக்கள் ஒன்பது மணிக்கு படுப்பீங்க, ஜிம்மு போக மாட்டீங்க. ஒருத்தங்க தெரியுமா?
ஓ அவரை பார்த்துட்டாரு. ஓகே, அப்ப அதே மாதிரி சொல்லு, இப்படி ஷாப்பிங் பேக்ல வந்தா அவங்க அப்படி அச்சு அசல் நினைப்பாங்க, இப்பதான் சுவிஸுக்கு வந்திருக்கிறாண்டு.
நான் தரலப்பா, இந்த புந்தரைய தந்துட்டு போனாங்களா, அவன் வந்தா கொடு என்னான்னு.
இப்ப கிடக்குது அதுக்குள்ள பொரியல். ஆனா வேண்டாம் எனக்கு மணக்கும்.
பக்கத்துல இப்படி தான் முட்டைக்குள் முட்டி முட்டி வாரேன், முட்டி முட்டி வாரேன்.
அம்மானே
நான் நான் முத்த கதையெல்லாம் காய்ச்சி கொண்டு போறேன், நீங்க தமிழ்நாடு கேட்டேன். இவர் அங்க கண்ட மாதிரி இருக்கியே கண்ட மாதிரி இருக்கியேன்னு ஏ யார் போயிட்டார் சொல்லி போட்ட நான் காணப்படாதுண்டு.
இப்ப அரவிந்த் சாமியை இப்ப சந்திக்கலாம். அதோ இப்ப நாங்க சந்திக்கணும், இப்ப நாங்க சந்திக்கணும் அரவிந்த் சாமியை இல்லையா?
ஆ அவன் போயிருப்பார் வீட்டு.
சூப்பர் ரோக்கா நல்லா இருக்கு. என்ன என்ன போத்தீங்களா? நீங்கள் என்ன எல்லா நாட்டுக்காரனோட தெரியறதால நான் எனக்கு டவுட்டா கிடக்குது, எது எது என்னென்னு பக்கத்துல உதவி காக்கள் இருக்குது என்னன்னு சொல்லி தரக்கு. என்ன ஓகே இதெல்லாம் வச்சு எல்லாம் சொல்றான் ஊர்ல ரெக்வஸ்ட்காரங்கள் கொண்டு இருந்துச்சு இது மாதிரி. ஓகே, நடந்தே போயிடாம கிடக்குது. நாங்கள் அங்க ஊர்ல கோயில் திருவிழாக்கு போன மாதிரி நெறிவெட்டு நெறிவெட்டு நடக்க வேண்டியதா கிடக்குது.
அஞ்சு தானே?
ஆ ஆ அஞ்சு தேசி எடு, அஞ்சு தேசியும் உனக்கு என்ன வேணுமன்றதையும் சொல்லு.
அஞ்சு தானே?
கேச்சு ஆ ஆ மாறி மாறி எல்லாம் வருது. நான் டொச்சில் கேட்க இங்கே பிரெஞ்சு வந்து நேரா வந்து இஞ்சால காட் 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 காட். இந்த ஒரு கோலாண்ட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா, ஒரு உயர்ந்த விலை வந்து பத்து ரூபா. செப்பவா காசு ஒன்று இருக்கு.
Je pense l'eau plate, hein.
காசு காசு வேணும் இப்போ இல்லை தானே? கப்பு கேள், சில நேரம் அடிச்சு அடிக்கிறாலும் தெரியாது. பத்து ரூபா விற்கிறாள் அநியாய காசு. எந்த கடவுளே, அஞ்சு ரூபாடா ஒரு கோலா. கேளுண்டா பிரெஞ்சில் எனக்கு தெரியாது. உதய என்ன காசு கட்டுற என்ன அரைவாசி பியர் அடிக்கிறார்?
இங்கிலீஷால கேளு, இங்கிலீஷால கேளு. இங்க காய்ப்பாங்க.
எவ்வளோதானே பியர்? அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு அரைவாசி அடிக்கிறார். ஓகே சூப்பர். பா இப்படி ஆ இல்லை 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 கப்பு காசு இல்லை, காசு இல்லை.
கேடுத்து போகண்டா அநியாயம்
எறியுது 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 எறியுது.
என்ன ஒரு கப்
உங்களுக்கு என்ன கோலாவே என்ன வேணும்? இந்த சரி அடி.
அவன் வந்துட்டான் வந்து
ஒரு கப்பா அக்கா குடி குடிப்பா போல.
ஓ
விடு.
சேஸ் கோலா கோலா. சுவிஸ்கோம் வந்து சுவிஸ் நாட்டினுடைய நம்பர் ஒன் வலையமைப்பு சிம் என்று சொல்கிறார். சிம் வந்து இவங்கள்ட பெஸ்ட்டு வந்து சுவிஸ்கோம்ன்ற வந்து. நம்ம நீங்கள் எதை பற்றி என்ன சொல்கிறாய்?
சும்மா இரு, நான்
என்ன கதைக்கெல்லாம் கிடக்குது அவ்வளோ சாப்பாடோ இல்லை நடந்து களைச்சி போட்டியோ?
நான் இந்நேரம் வீட்டை போயிருப்பேன், நீ நிக்கிறோட தான் வந்தேன்.
அப்படியா? ஓகே, நீங்க என்ன சொல்றீங்க?
சரி நீ திரிங்க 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 திரிங்க. தம்பியுடைய கதைங்க, தம்பியுடைய கதைங்க.
வந்த நேரம் பிள்ளையா போச்சுதோ. விடிய விடிய தான் இங்கே ஃபெஸ்டிவல்.
ஓ இன்றைக்கு கடைசியானே.
என்ன சொன்னா நான் வந்து சூரிச்சில் இங்கே வாரக்கு வந்து ரெண்டரை மடத்தியாலம். நான் இடையில வேர்ல்டில் நான் வேர்ல்டில் இந்த லவ்சானுக்கு வர்றதுக்கு வந்து ஒன்றரை மடத்தியாலம் சொன்னது. அப்போ லேட்டாக வலிக்கிட்டதால நாங்கள் இங்கே வர்றதுக்கு சரியாக லேட்டாக போச்சு. இப்போ எத்தனை மணி எங்களுக்கு வந்து? இப்போ வந்து பன்னெண்டு மணிக்கு பதினஞ்சு நிமிஷம் இருக்குது இன்னும் பதினொன்று முக்கால்.
தமிழ் தமிழ் தமிழ்.
அப்போ இப்போ தான் நாங்கள் இங்கே வந்து இதன்னோடனே இவங்க எல்லாம் லேட்டாக போயிட்டு இருந்தாங்களா. ஆனால் அன்றைக்கு வந்து கடைசி நாள் அதுவும் சனிக்கிழமைன்றதால விடிய விடிய வந்து இங்கே வந்து எப்போவுமே நல்லா தான் இருக்கும்.
விடிய விடிய ராமர் கூத்து.
சனம் சனம் எந்த நேரமும் சுற்றி கொண்டே திரிஞ்சோன்னு இருக்கும், என்ஜாய் பண்ணி கொண்டு திரியும். நல்ல சாப்பாடு கடைகள் இருக்குது, அதெல்லாம் சாப்பிடலாம், ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. காசு இங்கே வந்து ஃபுல் என்ஜாய்மெண்ட் வந்து இது ஃபுல்லாக வந்து ஆத்தங்கரை இதெல்லாம் பகலில் வந்து அந்த மாதிரி இருக்கும். இந்த விசற்குணம் இருக்குது இல்லை, வீட்டில் இருந்து விளக்கிட்டு வந்து இதுக்குள்ளே வந்து பாட்டு கேட்குற விசற்குணம் இருக்குல்ல. ஃபோன் கையில் இருக்குது, ஃபோனில் பாட்டு கேட்கல தானே, அதில் போய் நின்றுட்டு ஹெட்செட் அடி அதில் பாட்டு செலக்ட் பண்ணி அதில் இருந்து பாட்டு கேட்டு இருக்குது. அது இதுக்கு இதுக்கு இவ்வளோ காசு மினக்கிட்டு இதுக்கு ஒரு செட் ஒன்று அடிச்சிருக்கிறாங்களே, இவங்களுக்கு என்ன சொல்கிறது?
உங்களை மாதிரி கிறுக்கு வந்தா கிறுக்குன்னு இருக்கானுங்க.
இப்படியெல்லாம் சம்பவம் இங்கே இருக்குது. கண்டெல்லாம் நீங்கள் பயப்படக்கூடாது. Welcome to Switzerland.
Enjoy the life.
ஒரு கடை கொண்டு போகிறோம், அவசரமாக ஒரு சாமான் கொண்டு வந்து என்ன பண்ண போகிறோம்? இது என்ன ரெண்டல் எல்லாம் இருக்குது, கல்லுகள் நீங்கள் போகலாமோ? ஓகே, ஆனால் இதில் எங்கேயும் தானே அந்த மெஷின் கொண்டு அந்த இருக்குது. ஆ ஆ
பதினஞ்சு பிராங்க்
வந்து
சத்தியமா தேவையில்ல.
படங்கள் வந்து கீறி கொடுப்பாங்க வந்து. இதில் நாங்கள் நிற்க உடனே கீறி தருவாங்க. ஒரு ஆளோட ஃபோட்டோ கீறதுக்கு பதினஞ்சு ஃப்ராங்காக. இவர் தான் வந்து கீறுறவர். காய்ச்சிட்டு நின்று நாங்கள் கீறுவோமோண்டு. பட் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதால் விட்டுட்டோம். ஓகே பாய். நாங்கள் இப்போ சுற்றி திரிஞ்சு போட்டு உள்ளுக்குள்ளே எங்களுக்கு வந்து செட்டாக இல்லை சாப்பிட்றதுக்கு. இப்படியே சுற்றி திரிஞ்சுட்டு நாங்கள் வந்து வெளியில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு. உள்ளுக்கு இருக்கிற கடைகளில் வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி எங்களுக்கு செட்டாக இல்லை இருந்தெல்லாம். அப்போ வெளியில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்கிறேன் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றத பற்றி.
ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றது நல்ல மட்டும் படுது.
இதில் வந்து ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. இதில் போயிட்டு என்ன சாப்பாடு இருக்குது பார்ப்போம். ஓகே சார், என்ன டாமியோ
டமியங்கர் டமியங்கர்.
நீ
ஓகே
கொண்டு வாங்க. சரி, நாங்கள் இதில் வந்து ஒரு மனு ஒன்று செலக்ட் பண்ணி அது பிறகு சாப்பிடுவோம். வேண்டா ரெண்டு கோலா.
அவங்க
ஓகே, ரெண்டு கோலாவும் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ண சாப்பாடு இவ்வளோத்துக்கும் சேர்த்து ஐம்பத்தி எட்டு Swiss franc. Welcome to Switzerland. நீ ஏன் இந்த வேக்கோட தெரிகிறாய்?
அவன் இல்லை, நீ இன்னொருத்தன்
ஆ, இந்த வேக்கோட நீ தெரிகிறாய்?
அப்படி வந்துட்டு போனோம்ப்பா.
இந்த கருவாட்டு வேக்கோட தெரிகிறானே.
கூட பெரிய கரைச்சலா கிடையாது.
ஓ, க கருவாடு கிடந்து நாரதும் இந்த கருவாட்டு வேக்கோட தெரிகிறார்.
எறிஞ்சு எறிஞ்சிரும் எறிஞ்சு கருவாடு இல்லப்பா,
நான் ஆர்டர் பண்ண சாப்பாட்டில் மூணு சாப்பாடு வந்துட்டுது. நான் ஆர்டர் பண்ண சாப்பாடு எல்லாம் வந்துட்டுது. பொமஸ் ஆர்டர் பண்ணாங்க. அதான் சிக்கன் வந்துருக்கு, கிறிஸ்பி சிக்கன். உங்களை என்னென்ன சாப்பாடுறா? உங்களை என்னென்ன சாப்பாடுறா?
பண்டி இறைச்சியும்
ஆ,
கோழியும்
கோழிமா. ம், நல்லா இருக்கு பொமஸ். ஓகே
அது டமியங்கிர்.
சரி, என்ன டாமியோ? ஓகே, நன்றி.
ஓகே
நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன சொல்கிறாய்?
டமியங்கர்
ஓகே சரி, நாங்கள் வந்து லவ்சாலில் ஸ்ட்ரீட் ஃபுட் ஃபெஸ்டிவல் எல்லாம் முடிஞ்சு
எல்லாம்
முடிச்சு இப்போ வந்து உள்ளுக்குள்ளே ஸ்ட்ரீட் ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு வந்து நாங்கள் அங்கேயே அவ்வளோ கடை இருக்குது, அங்கேயே சாப்பிட இல்லாமல் வெளியில் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம் சாப்பிட்றாங்க.
மொந்துரு
ஏன்னா அங்கே சாப்பிட அது வடிவாக இருந்து அதனால் இவங்களை ஏதோ டாமியம் கிருன்னு ஒன்று தெரிஞ்சாங்க.
ஓகே.
ஓகே, சமூக சேவையெல்லாம் எவ்வளவு நீட்டாக நடக்கண்டு வேறங்க. உடனே உடனே எல்லாம் டஸ்ட்பின் எல்லாம் எடுத்து கொண்டே சூப்பராக போட்டு எல்லாம் பண்ணுறாங்க. ஓகே, நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
டமியங்கர்.
பாய் பாய்.